Hi friends, welcome to TN E-SEVAI channel. இந்த வீடியோவில் நாம் ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் பற்றி பார்க்கலாம். அதாவது தமிழக அரசின் அனைத்து ஆன்லைன் சேவைகளையும் இனி நம்ம whatsapp மூலமாகவே பெற முடியும். இதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பை தமிழக அரசு வெளியிட்டிருக்காங்க. இந்த புதிய ஃபீச்சரை எப்படி பயன்படுத்துவதுன்னு இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்த அறிவிப்பை பற்றி பார்த்துடலாம். சென்னை மாநகராட்சி மேயர் பிரியா அவர்கள் இந்த புதிய whatsapp சேவையை தொடங்கி வைத்துள்ளார். இந்த சேவை பார்த்தீங்கன்னா 24 மணி நேரமும் செயல்படும். பிறப்புச் சான்றிதழ், இறப்புச் சான்றிதழ், சொத்து வரி செலுத்துதல் போன்ற 32 வகையான ஆன்லைன் சேவைகளை நாம் whatsapp மூலமாகவே பெறலாம்னு சொல்லியிருக்காங்க. இப்போது ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய whatsapp நம்பரை உங்கள் மொபைலில் சேவ் பண்ணிவிட்டு WhatsAppல் ஆய் அல்லது வணக்கம்னு மெசேஜ் பண்ணிங்கன்னா கீழே உங்களுக்கான சர்வீஸ் எல்லாம் ஷோ ஆகும். அதில் உங்களுக்கு தேவையான சர்வீஸை செலக்ட் பண்ணுறது மூலமாக எங்கும் அலையாமல் whatsapp மூலமாகவே சேவைகளை பெற முடியும். இந்த சர்வீஸ் பார்த்தீங்கன்னா சென்னை சிட்டிக்கு மட்டும்தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. கூடிய விரைவில் தமிழகம் முழுவதும் மேலும் பல்வேறு சேவைகளுடன் வரும். இதற்கான அறிவிப்பையும் TNEGA வெளியிட்டிருக்காங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான வீடியோஸை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Bye friends.